பிரான்சில் அனைத்து விசா சந்திப்புகளுக்கும் ஒரு கட்டாய ஆன்லைன் அமைப்பு அரசாங்கத்தால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது ஷெங்கன் குறுகிய கால விசாக்கள் முதல் நீண்டகால தேசிய விசாக்கள் உள்ளவர்கள் உட்பட அனைவருக்கும் இந்த அமைப்பில் பதிவு செய்ய வேண்டும். புதிய அமைப்பு தகுதி சரிபார்ப்புகள், கணினி சிக்கல்களை குறைத்தல் மற்றும் தேவையற்ற முன்பதிவுகளை தடுப்பது உள்ளிட்ட விசா சந்திப்புகளை கையாளும் செயல்முறையை எளிதாக்கும் என தெரிய வந்துள்ளது. ஆன்லைன் நடைமுறையை அனைத்து பயணிகளுக்கும் கட்டாயமாக்கும் இதுவரை எந்த விதிவிலக்குகளும் குறிப்பிடப்படவில்லை. பிரான்சிற்கு ஒரு பயணத்தை திட்டமிடும் பயணிகள் இந்த நடைமுறைகளை எதிர்பார்க்க வேண்டும் மற்றும் விசா சந்திப்புகளுக்காக புதிய டிஜிட்டல் தளத்தை நிரப்ப தயாராக இருக்க வேண்டும். விசாவை பெற விண்ணப்பதாரர்கள் விசா விண்ணப்ப செயல்முறையை மேற்கொள்ள வேண்டும். இது விசா வழிகாட்டி போன்ற போர்ட்டல்களுடன் முடிக்கப்படலாம். விசா வழிகாட்டி பக்கம் உங்களுக்கு விசா தேவையா, உங்களுக்கு தேவையான விசா வகை, அத்துடன் செலுத்த வேண்டிய பிற ஆவணங்கள் மற்றும் கட்டணங்களை தீர்மானிக்க உதவும். பிரான்சிற்குள் நுழைய விசா தேவையா என்பதை விசா வழிகாட்டி உறுதி செய்தவுடன் விசா சந்திப்புகள் கிடைக்கும். இதன் பின்னர் பயணிகள் விசா சந்திப்பை முன்பதிவு செய்ய வேண்டும். பயணத்தின் நோக்கம், புறப்படும் திகதி மற்றும் பயணி எவ்வளவு காலம் தங்குவார் என்பது பற்றிய கேள்விகளை உள்ளடக்கிய படிவம் இணையதளத்தில் காணப்படுகிறது. விண்ணப்பத்தை பூர்த்தி செய்தவுடன் விண்ணப்பதாரருக்கு உறுதிப்படுத்தல் கடிதம் கிடைக்கும். விண்ணப்பதாரர் செல்லுபடியாகும் தகவல்களை மட்டுமே வழங்குவது முக்கியமாகும்.